அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தங்களுடைய நிர்வாக செயல்பாடுகள் பலவற்றை மாற்றியமைத்துக் கொண்டு வருகிறார். குறிப்பாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான போக்கை உடைய பல நிர்வாக செயற்பாடுகளை மாற்றியமைத்துக் கொண்டு வருகிறார். இங்கு H ஒன் பி விசாவில் தற்போது ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதாவது ஒரு H ஒன் பி விசா விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு லட்சம் யுஎஸ் டாலர் வரைக்கும் அவர்களுடைய கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு புதிய நிபந்தனையை தற்போது வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிபந்தனையானது அவர் கையெழுத்திட்டு இந்த இந்த செயற்பாடுகளை, நிர்வாக செயல்பாடுகளை முறைமைப்படுத்துவதற்காக அவர் தன்னுடைய செயற்பாட்டாளர்களுக்கு அறிவுறுத்தி உள்ளார். இந்த குறிப்பிட்ட செயற்பாட்டானது H one B visa applications முறைமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட இந்த நிகழ்வின்படி குறிப்பிட்ட இந்த ஒரு லட்சம் ரூ ஒரு லட்சம் யூஎஸ் டாலர் வரையிலான கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் இந்த ஹெச் ஒன் விசாவானது நிராகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் தற்போது அவர் கோல்ட் கார்டு குடியுரி குடியுரிமையையும் தற்போது அவர் சிறப்பாக மாற்றுவதற்காக உயர்ந்த கட்டணத்தை செலுத்துவதன் மூலம் விரைவுபடுத்த அறிவுறுத்தியிருக்கின்றார். அதாவது U S dollar one million one bill million வரைக்கும் அவர்கள் இந்த குறிப்பிட்ட கட்டணத்தை செலுத்துவதற்கு அவர் அறிவுறுத்தியிருக்கின்றார். இதை தவிர ரெண்டு மில்லியன் வரை நிறுவனங்கள் தங்களுடைய இந்த ரெண்டு மில்லியன் வரையான பணத்தை செலுத்துவதன் மூலம் வெளிநாட்டு பயணிகளின் விசாவை விரைவுபடுத்தும் வாய்ப்பையும் அவர் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் மூலம் மூன்று வருடங்களுக்கு செல்லுபடியாக தேவையான விசாவை அவர்கள் எடுத்து அதாவது புதுப்பித்துக் கொள்ள முடியும். மேலும் மூன்று மூன்று வருஷ மூன்று வருட காலத்திற்கும் அவர்கள் இந்த விசாவை புதுப்பிக்க முடியும். இவ்வாறான நிலையில் தற்போது பலரும் இது தொடர்பான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.